சீனியரு நம்பர் 1 மினிஸ்டர், சிஎம்க்கு அடுத்த லெவலில் இருக்கிற துரைமுருகன் கட்சியின் பொதுச் செயலாளர் போய் தலைவர் போய் பார்க்க போகிறப்போ ஒரு நிமிஷம் இருங்க, senthil balaji வந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சதாகவும் அவர் கோவிச்சுட்டு போயிட்டதாகவும், இலாகா இல்லாத அமைச்சர்களாக ஒருவரை நியமிக்கணும் அப்படின்ற விஷயங்கள் வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதப்பட்ட பொழுது இந்த மாதிரி குற்றவாளிகளை பாதுகாக்கிறதுக்காக அது எழுதலை. சிறையில் இருக்கிற ஒருத்தரை பாதுகாக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களே, இது சரியில்லைன்னு நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கு. திமுகவில் ரெண்டாம் கட்ட தலைவர் எல்லாருக்குமே காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறதே அவங்களுக்கு கசப்பாக இருக்குது. ஸ்டாலின் உட்பட காங்கிரஸுக்கு போன தடவை 10 சீட்டு கொடுத்து 9 சீட்டு ஜெயிச்சதே அவங்களுக்கு எல்லாம் பொறுத்துக்க முடியல. எப்படா ஜெயிச்சாங்கன்னு. காங்கிரஸ் இல்லாத திமுக எந்த காலத்துலையும் ஜெயிக்க முடியாது. திமுக வந்து இண்டி கூட்டணியில் பெருசாக பார்க்குறாங்கன்னு நினைக்காதீங்க. போனால் நான் நல்லது பான்னு நினச்சிட்டு தான் இருக்கிறாங்க.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சவுக்கு ஊடகத்தின் ஆசிரியர் muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமைச்சர் செந்தில் பாலாஜியோடைய ஜாமீன் மனு விசாரணைக்கு வந்திருக்கு. வந்த இடத்துல நீதிபதி வந்து இன்னமும் இவர் ஏன் அமைச்சராக தொடர்றாரு, முதலமைச்சர் என்ன சொல்ல வர்றார் மக்களுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இது நீதிபதி வந்து அவருடைய ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளே வரல, பெயிலுக்கான இடத்தை தாண்டி இவர் இந்த கேள்வியை கேட்டிருக்கார் அப்படிங்கிற கருத்தும் முன்வைக்கப்படுது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
நீதிபதி இதை தான் கேட்கணும் அதை தான் கேட்கணும்னு யாரும் வந்து சொல்ல முடியாது. இன்னொன்று, அவர் வைக்கிற வாதங்கள் வந்து ஒரு அரசு ஊழியர் ஒரு குற்றத்தில் மாட்டிக்கிட்டார், அவர் சிறைக்கு போகிறாருன்னா அவர் வந்து அதுக்கு முன்னாடிலாம் சஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. 48 மணி நேரம் 2 நாள் அவர் ஜெயிலில் இருந்தாலே அவருடைய பதவி சஸ்பெண்ட் ஆகிடுவார். அவர் வருண்குமார்னு ஒரு ஐபிஎஸ் ஒரு வழக்கில் மாட்டி அவர் உள்ளே அவர் ஜெயிலுக்கு போகிறாரு. அப்போல்லாம் எல்லோரும் சொல்கிறாங்க அதெல்லாம் அவரை ஒன்றும் பண்ண மாட்டாங்க, அவர் நடவடிக்கைலாம் வராதுன்னு. அப்போ சொன்னோம் 48 மணி நேரத்தில் வந்தாங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணுவாங்க அவரை அப்படின்னு. அதான் நடந்தது. இந்த மாதிரி பலருக்கு நடந்திருக்குது. அப்படிலாம் ஒரு இருக்கும் பொழுது, அரசு விதிகள் இருக்கும்போது அரசை நடத்துகிற அமைச்சர் உங்களுக்கு இந்த இது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி கௌரவமாக சொல்லுச்சு நீதிமன்றம், கவர்னர்ஸ்க்கான அந்த அதிகாரம் இல்லை, அவர் நீக்கிறதுக்கான அதிகாரம் இல்லை, எங்களுக்கும் இதை சொல்வதற்கான நீக்குன்னு சொல்கிறதுக்கு இல்லை, தார்மீக ரீதியாக முதலமைச்சர் முடிவெடுங்க, ஏன்னா நீக்கிறதுக்கான அதிகாரம் உங்களுக்கு மட்டும்தான் உண்டுன்னு அவ்வளோ சொன்ன பிறகும் எனக்கு என்னன்னு இருந்தாங்க. இப்போ அதை மறுபடியும் ஜாமீன் போய் அவங்கள தான் நிற்கிறீங்க. அப்போ நிற்கும் போது அவங்க சில விஷயங்களை கேட்குறாங்க. ஏன் கேட்குறாங்க? நீங்கள் வந்து இவர் வந்தால் செல்வாக்கு மிக்கவராக இருக்கார், சாட்சியை கலைச்சிருவான்ற மாதிரிலாம் வாதங்கள் வைக்கப்படுது. அப்போது நீ இவர் வந்து என்னங்க அப்படி ஒரு இது, இவர் மட்டும் என்ன அவ்வளோ ஸ்பெஷலு? நீங்கள் அவரை அமைச்சர்களையும் தூக்கிடுங்க, விடுதலை வெளியே வந்தோன்னா அமைச்சர் பதவி கொடுக்கலாமே.
இல்லை, குற்றம் சாட்டப்பட்டவர் தான், இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படல, அதனால் எதுக்கு நாங்கள் நீக்கணும் அப்படிங்கிற வார்த்தை திமுகவினர் வைக்கிறாங்கல்ல.
அதுக்கும் வந்து உயர்நீதிமன்றம் ஒரு தடவை போன தடவை சொல்லியிருக்காங்க, அதாவது இந்த மாதிரி இலாகா இல்லாத அமைச்சர்களாக ஒருவரை நியமிக்கணும் அப்படின்ற விஷயங்கள் வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதப்பட்ட பொழுது இந்த மாதிரி குற்றவாளிகளை பாதுகாக்கிறதுக்காக அது எழுதலை. அவங்க எழுதுகிற நோக்கம் வேறு. ஆனால் நீங்கள் இன்றைக்கி இந்த மாதிரி குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் இருக்கிற ஒருத்தரை பாதுகாக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களே, இது சரியில்லைன்னு நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கு. அப்போ நீங்கள் மரபு என்னங்க? ஏங்க ஒருத்தரை ரொம்ப ஒரு திமுகக்குள்ளேயே அந்த இது வருது இல்லை, என்னையா என்ன அப்படி இன்னொன்று என்னன்னா கேட்குறேன், இவரு துரைமுருகனா? அப்பா காலத்துலேருந்து 70லேருந்து இருக்காருங்க, ரொம்ப சீனியருங்க, அவர் வந்து நம்ம கட்சிக்காக அவ்வளோ பண்ணியிருக்காரு, அவர் வந்து ஜெயிலில் இருக்காருன்றதுக்காக நாங்கள் அமைச்சர்லேருந்து எடுத்துட முடியுமான்னு நீங்கள் தான் சொன்னீங்க. வந்தால் விட மாட்டேன், சிறையில் தள்ளாமல் விட மாட்டேன் அப்படி இப்படின்னு வசனம் பேசுனீங்க. அவர் என்ன பார்த்து கவனிச்சே தான் வந்தாரோ தெரில. வந்த உடனே மாவட்ட செயலாளர் பதவி, இடைத்தேர்தலில் அவருக்கு வாய்ப்பு, ஜெயிச்ச உடனே அவருக்கு பொறுப்புகள், அடுத்து சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் வாய்ப்பு, ஜெயிச்ச உடனே அமைச்சர் பதவி, சாதாரண அமைச்சர் பதவியா சக்தி வாய்ந்த அமைச்சர் பதவி, அதுக்கப்புறம் அவர் தான் எல்லாமே. ஒரு நாள் சீனியரு நம்பர் 1 மினிஸ்டர், சிஎம்க்கு அடுத்த லெவலில் இருக்கிற துரைமுருகன் கட்சியின் பொதுச் செயலாளர், இவர் போய் தலைவர் போய் பார்க்க போகிறப்போ ஒரு நிமிஷம் இருங்க, செந்தில் பாலாஜி வந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சதாகவும் அவர் கோவிச்சுட்டு போயிட்டதாகவும் தகவல். அப்போது நீங்கள் வந்து எல்லாரோடையும் அவர் அவ்வளோ தலைமைக்கு முக்கியமானவர்னா அப்படி என்ன அவர் யார்? அவர் அதிமுகலேருந்து வந்தவர் தானே. அது 2019க்கு முன்னாடி வரைக்கும் அவர் யார்? இந்த கேள்வியெல்லாம் வைக்கப்படும்ல. அப்போ நீங்கள் இது மாதிரி விஷயங்களில் கட்சிக்குள்ளேயும் இருக்குது எண்ணம், எல்லாம் மீறி நீங்கள் அவரை இல்லாத இல்லாத அமைச்சராக வச்சுருக்கீங்கன்னா நீதிமன்றம் இல்லை, நாளைக்கு தேர்தலில் வரும்போது மக்களே கேள்வி கேட்பாங்க.
சார், அவருக்கு வந்து அந்த ஒரு இதுதான் பிரச்சனையாக இருக்குது, அமைச்சராக இருக்கிறது தான் பிரச்சனையாக இருக்குன்னு நீதிமன்றம் சொல்லுது. அப்படிங்கும்போது அதையும் மீறி திமுக வச்சிருக்க வேண்டிய அவசியம் என்ன சார்?
திமுக தலைமை திமுக குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவர், அதுதான். இல்லாட்டி ஏன் 2019 அவரை வந்தால் உள்ள தலைமாட்டேன்னு அவ்வளோ பேச்சு பேசின முதல்வர் ஸ்டாலின் வந்த உடனே அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறாரு.
இன்றைக்கி செந்தில் பாலாஜி தரப்பில் வைக்கப்பட்ட வாதங்கள் முக்கியமானது வந்து சார்ஜ் ஷீட் போட்டாங்க, அதனால் பெயில் கொடுக்கலாம், சார்ஜ் ஷீட் தான் போட்டுட்டீங்க, விசாரணை முடிஞ்சுல, பெயில் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதை எப்படி பார்க்க?
அதாவது திமுக இந்த செந்தில் பாலாஜி விவகாரம் நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, சட்டம் பயில்கிற மாணவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மிகப்பெரிய சப்ஜெக்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டம் படிக்கிறவங்களுக்கு வந்து வெறுமனே பாடம் மட்டும் எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் கேஸை வந்து கேஸ் ஸ்டடி பண்ண சொல்லுவாங்க. இது பாருங்கள், இது பண்ணுங்க, இது என்ன வாதங்கள் போகுது, என்ன பாருங்கன்னு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், திமுகவுடைய சட்ட குழு இருக்குல்ல, அது எப்போவுமே ஸ்ட்ராங். அது அது வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்னு செந்தில் பாலாஜி வழக்கில் நிரூபணமாச்சு. அதை பற்றி சொல்லணும்னா பெருசாக சொல்லலாம், நான் பல இதில் சொல்லியிருக்கேன். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இவங்க தோல்விக்கான காரணங்கள். அங்கே அரெஸ்ட் பண்ணுறாங்க, அரெஸ்ட்டில் வந்து ஜாமீன் கேட்குறாங்க கீழமை நீதிமன்றத்தில், மேலே வந்து ஏபிஎஸ் கார்பஸ் போடுறாங்க.
ஏபிஎஸ் கார்பஸ்
ஏபிஎஸ் கார்பஸோடைய அர்த்தம் என்ன? காணா போயிட்டார், அவரை கண்டுபிடிச்சி கொடுங்க. ஏபிஎஸ் கார்பஸ் ஒய்ஃப் போட்டுட்டு காலையில் போய் அவர் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வந்து கோர்ட்டில் வந்து ஏபிஎஸ் கார்பஸ் போடுறாங்க. இது எவ்வளோ பெரிய முரண். அவரை வந்து கைது பண்ணி அங்கே ஜாமீன் கேட்குறீங்க, ஹைகோர்ட்டில் வந்து சட்டவிரோத காவல்னு போடுறீங்க. ஜட்ஜி அதுதான் எழுதுறாரு, மூன்றாவது ஜட்ஜி கார்த்திகேயன். இந்த மாதிரி முரண்கள்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண, இப்போ இந்த முரண்கள் நமக்கே தெரியுது. அவ்வளோ பெரிய ஆட்கள், என்ஆர் இளங்கோ, வில்சன், பெரிய பெரிய வழக்கறிஞர்கள், திமுகவுடைய சட்ட வழக்கர் குழு வந்து அவ்வளோ இது, ஏன் அவங்களுக்கு தெரியல? அங்கேருந்து கூப்பிட்டு வர்றாங்க, முகுல் ரோத்தையிலேருந்து எல்லாம் கூப்பிட்டு வர்றாங்க. ஆனால் எங்கே ஜெயிக்க முடியுது? கபில் சிபல் வந்து வாதாடுறாரு. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும், பிஎம்எல்ஏ ஆக்டில் நீங்கள் ஒன்ஸ் அரெஸ்ட் ஆச்சிங்கன்னா கோர்ட்டு வந்து நம்பணும். கோர்ட்டு நம்பணும்னா நீங்கள் பிஎம்எல் ஆக்டில் நீங்கள் மட்டும்தான் உங்களை குற்றவாளி இல்லைன்னு நிரூபிச்சாகணும். பிஎம்எல் ஆக்டை பற்றி என்ன சொல்கிறாங்க? இது வந்து தெரிஞ்சே செய்கிற குற்றம். இப்போ ஒரு சாதாரண ஒரு திருட்டு குற்றமோ லஞ்சம் வாங்கி மாட்டிக்கிறதோ கிடையாது. இது லஞ்சம் பல வகையில் முறைகேடாக வருகின்ற பணத்தை வேறு வகைகளில் நீங்கள் முதலீடு செய்து பண்ணுறீங்க. பிஎம்எல் ஆக்டுன்றது வெறுமனே இந்த ஐபிசி மாதிரி இங்கே வந்து நமக்கான ஒரு சட்டம் கிடையாது. உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து உருவாக்குன ஒரு சட்டம் அது. அது ட்ரக்ஸாகவும் ஆர்ம்ஸாகவும் நீங்கள் வந்து இந்த பணம் வந்து ரொட்டேஷனு ஆகுது. ஒவ்வொரு நாட்டுடைய பாதுகாப்புக்கு பிரச்சனையாக இருக்குது. எல்லா நாடும் சேர்ந்து ஒரு சட்டத்தை உருவாக்குறாங்க. அதில் உங்களுக்கு ஈடிக்கு வந்து ஒரு பெரிய அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் இதை வந்து சாதாரண லோக்கல் கேஸ் மாதிரி ஒவ்வொரு தடவையும் பண்ணிங்கன்னா ஜாமீனுக்கு சில விதிமுறைகள் இருக்குது. நீங்கள் போன தடவை ஜாமீன் கேட்டு கிடைக்கலன்னா அடுத்த தடவை ஜாமீன் கேட்கும் பொழுது இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் கோர்ட்டு ஏற்றுக்கிற மாதிரி இருக்கணும். போன தடவை நீங்கள் இப்போ சார்ஜ் ஷீட்டுன்றாங்க. சார்ஜ் ஷீட்டு கொடுத்ததுனால வெளியில் விடணும்னு பிஎம்எல் ஆக்டில் கிடையாது. இவ்வளவு நாள் தான் சிறையில் வச்சுருக்கணும்னு பிஎம்எல் ஆக்டில் கிடையாது. அப்போ நீங்கள் வேறு என்ன இருக்குது? போன தடவை ஒரு அமைச்சராக இருந்தாருங்க, இந்த தடவை ஒரு அமைச்சராக இல்லைங்க, அதனால் அவர் சாட்சியை கலைக்க மாட்டாருங்க. அவர் தம்பி அசோக் தலைமறைவாக இருந்தார், இப்போ அவர் சரண்டர் ஆகிட்டாருங்க, அதனால் இவருக்கு ஜாமீன் கொடுக்கலாமே, இப்படி கேட்கலாம். ஹெல்த் இஷ்யூவில் கேட்டாங்க. ஹெல்த் இஷ்யூவில் அவங்க சொல்லிட்டாங்க. கூகுள் பண்ணி பார்த்தா 4 மாத்திரை 2 டானிக் எழுதி கொடுத்தாலே சரியாயிடும் போல இருக்குது அப்படின்னு விட்டாங்க. அப்போ ஹெல்த் இஷ்யூவில் இவங்க போக முடியல, வேறு கிரவுண்டில் போகிறாங்க. என்ன கிரவுண்டு? பென்ட்ரைவை இது பண்ணிட்டாங்க, டேம்பர் பண்ணிட்டாங்க.
டேம்பர் பண்ணிட்டாங்க.
அந்த டேட்டு வேறு இது வேறுன்னு. அதுக்கும் ஈஸியாக பதில்னா பென்ட்ரைவு இவங்க யாரும் இது பண்ணல, சிசிபி தான் அதை வந்து இது பண்ணியிருக்குது. கோர்ட்டில் இருந்தால் தான் இவங்க வாங்குறாங்க. அது காப்பி, ஒரிஜினல் பென்ட்ரைவ் கொடுக்கலையே, அதோடைய காப்பி தான் இவங்க கொடுக்குறாங்க. இதை இவங்க டேம்பர் பண்ணா என்ன பண்ணாட்டின்னா ஒரிஜினல் அங்கே இருக்குது, டேம்பர் பண்ணால் மாட்டிக்க மாட்டாங்களா? அப்போ இது ஒரு சொத்தையான வாதம் தெரியுதுல்ல. அப்போ இதை வச்சுக்கிட்டு எப்படி நீங்கள் கேட்பீங்க ஜாமீன்? இப்படி தான் அவருடைய வழக்கு திருப்பி திருப்பி இதாகுது. இதுக்கு முன்னோடி மணிஷ் சிசோடியா உள்ளே இருக்கார், சத்யேந்திர ஜெயின் உள்ளே இருக்கார். இங்கேயே தமிழ்நாட்டிலேயே அந்த அந்த தங்க கடத்தல், தங்க விவகாரத்தில் கைதானாங்கல்ல சுரானா, அப்புறம் இன்னொருத்தர் புகாரின்னு ஒருத்தர், அவரெல்லாம் இவங்கெல்லாம் உள்ளே இருக்காங்க.
சுரானா,
எல்லாம் பிஎம்எல் ஆக்ட் தான். அதனால் அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது. ஜாமீன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. கூட்டணி பேச்சுவார்த்தைகளை கட்சிகள் தொடங்கிட்டு இருக்காங்க. திமுக அதிகாரப்பூர்வமாகவே வெளிப்படையாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. 28ஆம் தேதி காங்கிரஸ் கூட நடைபெற்றது. அடுத்தபடியாக இடதுசாரிகள், விசிகெல்லாம் அடுத்தடுத்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. காங்கிரஸ் வந்து 21 தொகுதிகள் கேட்டதா ஒரு தகவல் வந்துச்சு, அதை வதந்தின்ட்டாங்க. இரட்டை இலக்கங்களில் வேணும் அப்படின்னு காங்கிரஸ் கோரிக்கை வைக்கிறதாகவும் 7 தொகுதிகள் அதிகபட்சமாக கொடுக்கப்படும் திமுக தரப்பில் சொல்லப்படுறதாகவும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது சார்?
திமுக வந்து கிட்டத்தட்ட நம்ம இப்போ பேசணுமே இந்த சப்ஜெக்டு, இடி, பொன்முடி விவகாரம், மணல் விவகாரம், பல்வேறு விஷயங்களில் மத்திய அரசுடைய நேரடி தாக்குதலுக்கு ஆளாகியிருக்கு. அதுக்கு இவங்க ஒன்றும் சரியான ஆட்கள் இல்லை. அதுக்கான இது இருக்குது, குற்றச்செயல்கள் இருக்கிறதுனால உள்ளே நடக்குது. மணல் முறைகள்லாம் நீங்கள் உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு அது பெரிய சிக்கலை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்கன்னு. இன்னும் அதில் முழுமையாக இறங்கலை. இடி ஓரளவு ஆய்வு பண்ணிட்டு இது பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்த கட்டங்கள் போகணும். ஜிஎஸ்டி ஏய்ப்பு, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது, ID இதெல்லாம்.
ITCB,
இப்போ கூட இந்த லேட்டஸ்ட்டாக ஒரு 50 கோடி ரூபா கமிஷனர் அலுவலகத்தில் இது பண்ணது, அதுலேயும் இடி ரைட் பண்ணியிருக்காங்க.
oceans life
அதுலேயும் பிஎம்எல் ஆக்ட் வரப்போகுது. அதில் விசாரணைன்னு போனால் யார் யார் மாட்டுவாங்களோ தெரியாது. இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையுமே இவங்க வந்து சிக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் திமுக வந்து ஒரு பாதுகாப்பான நடைமுறை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. இதுக்கு பிஜேபி கூட கூட்டணி வைக்கணும்னு தான் அவசியம் இல்லை. பிஜேபி கூட ஒரு வகையான நட்பு.
understanding.
நீங்கள் வந்து ஜெயிச்சு வந்தால் ஒருவேளை உங்களுக்கு 250 சீட்டு தான் உங்களால் வர முடிஞ்சதுன்னா, நாங்கள் ஒரு 20 சீட்டு ஜெயிச்சிருந்தா உங்களுக்கு ஆதரவு தர்றோம். ஜெயிச்சா பிறகு ஆதரவு கொடுத்தா என்ன மக்கள் என்ன கேட்க போகிறாங்க? ஓட்டெல்லாம் திருப்பி கொடுத்து நான் சொல்ல போகிறாங்க? ஒன்றும் கிடையாது. அப்படி இல்லையா, நீங்கள் மெஜாரிட்டியாக வந்துட்டீங்க, 273 இருக்கீங்க, பல விஷயங்களில் வந்து உங்களுக்கு மசோதாக்கள் நிறைவேறத்துக்கு நாங்கள் மறைமுகமாக இது பண்ணுவோம். பல விஷயங்களை கண்டுக்கவே மாட்டோம். இந்த இப்போ 37 38 எம்பிக்களை வச்சுக்கிட்டு காவிரி பிரச்சனையில் பார்லிமெண்ட்டில் என்ன பண்ணீங்க? எடப்பாடி கேட்குறாரு. நாங்கள் அதே ஆளுக்கு தான் வச்சுருந்தோம், 37 வச்சுருந்தோம். பாராளுமன்றத்தை ஒரு 15 நாளுக்கு மேலே நாங்கள் ஸ்தம்பிக்க வச்சோமா இல்லையா? நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறாருல்ல. இதுதான் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் நாங்கள் பண்ணுறோம், எங்களுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிலைப்பாடு வரணும்னா அப்போ அவங்க சிலது வைப்பாங்கல்ல. காங்கிரஸை வந்து நீங்கள் கழட்டி விடுங்க, இன்னொன்று, திமுகவுக்கு என்ன பிரச்சனை? நம்ம அதிகமாக ஜெயிக்கணும் ஆசை. அப்போ காங்கிரஸுக்கு போன தடவை 10 சீட்டு கொடுத்து 9 சீட்டு ஜெயிச்சதே அவங்களுக்கு எல்லாம் பொறுத்துக்க முடியல, எப்படா ஜெயிச்சாங்கன்னு. அப்போ காங்கிரஸுக்கு வந்து அதை குறைச்சி கொடுக்கணும்னு திமுகவில் ரெண்டாம் கட்ட தலைவர் எல்லாருக்குமே காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறதே அவங்களுக்கு கசப்பாக இருக்குது. ஸ்டாலின் உட்பட 2014 ஸ்டாலின் தான் கிட்டத்தட்ட காங்கிரஸை திமுகவில் வந்து விரட்டி விட்டார். அதோடைய விளைவு
வெடி வெடிச்செல்லாம் கொண்டாடினாங்க.
பட்டாசுலாம் அடித்து கொண்டாடினாங்க. அதோடைய விளைவு தான் உங்களுக்கு படுதோல்வி அடைஞ்சாங்க. மோடியில் அந்த லேடின்னு அவங்க ஜெயிச்சாங்கல்ல, அதுக்கு அடுத்த இதில் தேர்தலில் பார்த்தா 2016 ஜிகே வாசனை கூப்பிட்டு வச்சு மத்தியானம் சாப்பாடு போட்டு நம்ம கூட்டணிக்கு வந்திருக்கேன்னு எல்லாம் பேசி முடிக்கிறாரு. இவர் முடித்தோன்னே அவங்க அப்பா சாணக்கியர் அங்கே அறிவாலயத்தில் உக்காந்துட்டு காங்கிரஸ் வர சொல்கிறான்னு கையெழுத்து போட்டு கூட்டணியை அறிவிச்சிட்டாரு. 2014 வெளியே அமைச்ச கூட்டணி 2016 உள்ளே வந்துடுச்சு. அதுலேருந்து இந்த கூட்டணியில் அவங்க இருக்கிறாங்க. காங்கிரஸ் இல்லாத திமுக எந்த காலத்துலையும் ஜெயிக்க முடியாது. சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி ஈஸியாக அடிச்சுட்டு வந்துடுவாங்க ஏடிஎம்கே. அப்போ இந்த காங்கிரஸை பற்றி இவங்க அந்த அந்த நாலேஜே இல்லை. அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இவங்க வந்து காங்கிரஸ் வேணாம், காங்கிரஸுக்கு சீட்டை குறைப்போம் சீட்டை குறைப்போம்னு முடிவு எடுக்கும்போது அந்த சைடு வாசல் திறந்தே இருக்குது. அப்போ என்ன ஆகும்? அவர் பிஜேபி கூட இல்லை, ஆவோ பாயின்னு கூப்பிட்டுன்னு இருக்காரு. நீங்கள் இங்கே பிரச்சனை பண்ணீங்கன்னா அவங்க போயிட்டு என்ன பண்ணுவீங்க? காங்கிரஸ் ஏடிஎம்கே சேர்ந்ததுன்னா திமுக கதை கந்தது.
நாங்கள் இன்டாக்டாக இருக்கோம், எங்கள் கூட்டணி உடையறதுக்கு வாய்ப்பே இல்லை தானே சார் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அப்படி தாங்க சொல்லுவாங்க. நைட்டு வரைக்கும் சொல்லுவாங்க. காலைல பார்த்தா அங்கே போய் நிற்பாங்க. நைட்டு வரைக்கும் போன 2019 அன்புமணி ராமதாஸ் டிஎம் கிட்ட பேசியிருந்தார். எல்லாம் ஓகே. என்ன காலையில் போனால் லீலா பேலஸில் அங்கே சைன் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்பாவும் பையனும் என்டிஏ கூட்டணியில். இதெல்லாம் நீங்கள் தேர்தலில் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது.
இல்லை, இப்போ அந்த 7 சீட்டு அப்படிங்கிறதுக்கு ஒருவேளை காங்கிரஸ் ஒத்துக்குச்சு அப்படின்னா அப்போ அது திமுகவுக்கு ஒரு அந்த கூட்டணிக்கு ஒரு ப்ளஸ் தானே.
ஒத்துக்குச்சுன்னா இப்போ எம்எல்ஏ சீட்லேயும் குறைப்பீங்க. ஏற்கனவே 62 65 இடம் நின்ன காங்கிரஸ் எம்எல்ஏ சீட்டில் 60லேருந்து 63 போனப்போவே பெரிய தகராறுலாம் நடந்தது, ஞாபகம் இருக்குதா?
63
அப்போ 63 நின்ன காங்கிரஸ் இந்த தடவை 25ஆ, அடுத்து 7 சீட்டுன்னு குறைக்கிறாங்க வச்சுக்கோங்க.
25 கொடுத்தாங்க.
7 2 14, 14 சீட்டு வச்சிங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
இந்த தேர்தலில் முக்கியமாக இருக்குது, அதனால இதை பார்த்துக்குவோம் அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்களே.
இங்கே இறங்கிட்டோன்னா அங்கே முடிஞ்சதுன்னு தெரியும். அப்போது ஏங்க இது எல்லாம் இருக்கட்டும், அங்கே பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி இருக்குது. 2014 மாதிரி நம்மளை கழட்டி விட்டு திராட்டில் விட்டு நம்ம மட்டும் தனியாக போட்டி போட்டு ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம். யார் முதல்ல சவாரி பண்ணால் தான் நமக்கு வேலை ஆகும்னு ரைட்டு. இப்போ தான் ஒருத்தர் இருக்கிறார் முதுகு கொடுக்குறதுக்கு.
ஆனால் இந்தியா கூட்டணியில் ஸ்டாலின் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறாரு. அவரை வந்து அனைத்து கட்சி தலைவர்கள்கிட்டையும் ஒரு நல்ல பேர் இருக்குது அப்படிங்கும்போது அது ஒரு பிரச்சனையாக வாய்ப்பு இருக்குல்ல
ஏங்க போங்க அடிக்கிறீங்க, நல்ல பேர் ஆகுது.
சார்? அப்படிதான் சார் சொல்கிறாங்க பிரதமர் வேட்பாளர்.
நொந்து நூலாக இருக்காங்க. என்னடா திடீர்னு சனாதனன் பேசி பஞ்சாப்பு மத்திய பிரதேசம், இது மத்திய பிரதேசம் ராஜஸ்தான் போயிடுச்சு. அடுத்து கோமுத்ரா மாநிலம்னு பார்லிமெண்ட்டில் பேசி மன்னிப்பு கேட்குறாங்க. நேற்று கூட ஒரு இது பார்த்தேன், திமுகவில் இருக்கிற ஒரு அம்மா ராமரை பற்றி கண்டது பேசுது. அதை அப்படியே எடுத்து இவங்க தான் திமுக, இந்த திமுக கூட்டணி தான் காங்கிரஸ், இவங்க தான் வந்து ராமரை பழிக்கிறாங்கன்னு போட்டு வைரலாக்கிட்டு இருக்காங்க வட இந்தியாவில். இவ்வளோ இருந்தால் காங்கிரஸ் இந்தியா கூட்டணிக்குன்னா என்ன இவங்களை வச்சுக்கிட்டு இதுவா பெரிய பிரச்சனையை யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய பேச்சுகள் ஒவ்வொன்றும் மறுபடியும் சனாதன பேச்ச மறுபடியும் உயிர் வந்துச்சா? பாட்னா நீதிமன்றம் சம்மன் அனுப்பிச்சிக்குதா?
13ஆம் தேதி, பிப்ரவரி 13ஆம் தேதி
பிப்ரவரி 13 இவர் இங்கேருந்து அங்கே போவார், போக மாட்டார். ஏன்னா நீங்களோ உங்கள் வழக்கறிஞரோ உங்க சம்மந்தப்பட்ட யாரோன்னு சொல்லி தான் அதில் கொடுத்துருக்காங்க.
லீடர் போயிட்டு
வழக்கறிஞர் போய் ஆஜராவார். அப்போ இதை நியூஸை வந்து வட இந்திய ஊடகங்கள் என்ன பண்ணோம்? யார் வருகிறா, என்ன பிரச்சனை, சனாதனத்தை பேசின இந்த கேஸு வந்திருக்குது, அப்புறம் அன்றைக்கி நடக்கிற வாதங்கள் மற்ற விஷயங்கள் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க வச்சுக்கோங்க. அந்த சம்மனில் நோட்டீஸ் அனுப்புகிறாங்கன்னா இதை வந்து பெருசாக்குவாங்களா? பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல். அப்போது இந்த வந்து இந்தியா கூட்டணி பிரச்சனை தானே. ஏன்னா இங்கே இருக்கிறவங்க வந்து சனாதனம் வந்து ஒரு சனாதனத்தில் 3 வகை இருக்குது. அதில் ஒன்று வந்து இந்த வர்ணம், ஒன்று வாழ்வியல் தர்மம். இந்த வர்ணத்தில் வந்து நீங்கள் இங்கே பேசுகிறீங்க, ரைட், ஓகே, இங்கே சேஃப்டி. நீங்கள் அங்கே அவன் வாழ்வியல் தர்மமாக பார்க்குறான், இந்து மத தர்மமாக பார்க்குறான். நீங்கள் வந்து சனாதனா இங்கே பாரு இந்து மதத்தை பற்றி பேசிட்டாங்கன்னா அதுவும் நீ கொஞ்சம் நஞ்சமாக பேசின. சனாதனத்தில் இருக்கிற ஜாதிய முறைகளை நாங்கள் எதிர்க்கிறோம், அதற்கு நாங்கள் எதிரானவர்கள் பேசினா பரவாயில்ல. சனாதனம் வந்து கொரோனா மாதிரி இவர் அப்படியே லேட்டஸ்ட்டாக, அதாவது நம்மளாம் ஃபேஸ்புக்னா இவர் வந்து இன்ஸ்டாவும். அதனால் சனாதனத்தை வந்து கொரோனா பாணியில் அப்படியே கொரோனா மாதிரி அதை வந்து அழிக்கணும் அப்படின்னா அவன் ஈஸியாக அங்கே எடுத்துகிட்டு பஞ்சாயத்து மத்திய பிரதேசத்துலேயும் ராஜஸ்தான்லையும் காலி பண்ணி விட்டு போயிட்டான். அதனால் நீங்கள் வந்து காங்கிரஸும் இது திமுக வந்து இண்டி கூட்டணியில் பெருசாக பார்க்குறாங்களான்னு நினைக்காதீங்க. போனால் நான் நல்லது பான்னு நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
கூட்டணிகளை பிற கட்சிகளாகவும் இருக்காங்க. அவங்களும் வந்து இந்த முறை அதிகமாக சீட்டு கேட்கறத பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு மதிமுக பம்பரம் சின்னமே வேணும், 2 தொகுதிகள் வேணும், 8 தொகுதிகள் கொண்ட பட்டியலில் கொடுத்து 2 தொகுதிகள் வேணும்னு சொல்லியிருக்காங்க. விசிகா வந்து அண்மையில் வெல்லும் ஜனநாயக மாநாடு கூட்டத்தெல்லாம் காமிச்சிட்டு எங்களுக்கு 5 தொகுதிகள் வேணும் அப்படின்னு கேட்குறதா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இது இன்னும் மேலும் நெருக்கடியை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
காதர் மொய்தீன் பேட்டி கொடுக்குறாரு, முஸ்லீம் லீக் அவங்களுக்கு சீட்டு கொடுக்குறதே பெரிய விஷயம். சீட்டை வாங்கி அது நவாஸ் கனிகிட்ட கொடுத்துட்டாங்க போன தடவை. அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் கூடுதல் தொகுதியில் கேட்போம். 2 ஜவாஹிருல்லா எப்போவுமே அவங்களுக்கு எம்பி சீட்டு கிடையாது, எம்எல்ஏ சீட்டு தான். அவர் நான் சீட்டு கேட்பேன்னு சொல்லியிருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் உண்மையிலேயே திமுக அதிகமான சீட்டுகள் வென்றதற்கு முக்கிய காரணம் விடுதலை சிறுத்தைகள் வடக்கு மாவட்டங்களில் அவங்களுடைய பங்களிப்புன்றதை யாரும் மறுக்க முடியாது. அவருடைய பலமே அவருக்கு தெரியல, யாருக்கு? திருமாவளவனுக்கு. அப்போ இப்போ வந்து அதை வந்து ஒரு சரியான நேரம், எப்போவுமே கொஞ்சம் இழைக்கும் போது தான் ஏற முடியும். அதனால் ஒரு 5 கேட்குறாரு, 5 கேட்டால் ஒரு 3 கிடைக்கும், அட்லீஸ்ட் 2யாவது உங்கள் சின்னத்தில் போட்டியிடுங்கன்னு சொல்லுவாங்க அப்படின்றதாவது அவருடைய இது. மார்க்சிஸ்டுகளுக்கு கோயம்புத்தூர் இருக்குதா இல்லையான்னு தெரியல. காங்கிரஸ் இவன் என்னப்பா ஏன் தொகுதிப்பான்னா ஏன்பா மகேந்திரன்றாரு, திடீர்னு கமல்ஹாசன்றாங்க, திடீர்னு காங்கிரஸ் கேட்குறான், திடீர்னு திமுக வச்சுக்கிறது, எப்பா எங்கள் தொகுதி எங்களுக்கு உண்டா இல்லையா, அந்த மாதிரி கதை இன்றைக்கி இவங்களுடைய நிலமை.
கமலஹாசன்
இவங்களுடைய நிலைமை எப்படின்னா வலது கம்யூனிஸ்ட் நிலைமை எப்படி? அப்போ எல்லாருமே என்ன பண்ணுவாங்க,
மதுரை கொடுத்துருவாங்க சார் அவங்களுக்கு.
ஏன்னா சு வெங்கடேசனா கொடுப்பாங்க. ஏன்னா அவர் இல்லைன்னா அவர் கதை வேற ஆச்சு. இது மதிமுக ஒன்று உதயசூரியன், ஒன்று இது ராஜ்யசபா கொடுத்துட்டாங்க. இந்த தடவை அவர் ஏமாற தயாராக இல்லை, 2 கேட்குறாரு. அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் திமுக எப்படி கையாளுறதுன்றதை பொறுத்து தான் கூட்டணிகள் இதாகும், மாறும்.
மதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி வந்து கணேசமூர்த்தி நிற்கல, அவர் வந்து தேர்தல் நிற்கிறதுல வந்து தன்னை விடுவிச்சுக்கிறாரு, ஓய்வு பெறுறாரு அப்படின்னு சொல்கிறாரு.
கால் சுழுகு அவருக்கு, ஓய்வு பெறாரு
அதுக்கு பதிலாக வந்து விருதுநகரில் துரை வைகோ, வாரிசு அரசியல் எதிர்த்து கட்சி ஆரம்பித்த வைகோ தன் மகனை நிறுத்த போகிறதா சொல்லியிருக்காரு.
வாரிசாமி.
ஆனால் அந்த இடம் காங்கிரஸ் கிட்ட இருக்குது, மாணிக் தாகூர் அதை விட மாட்டேன்னு சொல்கிறாரு. அப்படிங்கும்போது அதை எப்படி கொடுப்பாங்க?
எப்படி கோவை பிரச்சனையோ அதே மாதிரி விருதுநகர் பிரச்சனை. மாணிக் தாக்கூர் அங்கே நிற்க விரும்பலை. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை ஒரு தொகுதியில் நின்றுட்டாங்கன்னா அந்த தொகுதியில் வச்சு செஞ்சுட்டு காணா போயிட்டு எல்லார் கோபத்துக்கும் ஆளாகிட்டு வேறு தொகுதிக்கு மாறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி மாணிக் தாக்கூர் இந்த தடவை சிவகங்கை ட்ரை பண்ணுறாரு. இல்லாட்டி இந்த சைடு ஏதாவது ராமநாதபுரம் அந்த மாதிரி ஏதாவது கிடைக்குமான்னு.
சிவகங்கை வந்து ஏற்கனவே காங்கிரஸ் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நேற்று திமுக சொந்த கட்சியினர் நம்மளே வச்சுக்கலாங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்கன்னு கேள்வி.
ஆமாம், காங்கிரஸ்குள்ளேயே இது வேணான்னு சொல்லலான்னு ஒரு கூட்டம் தனியாக கிளம்பியிருக்காங்க. ஏன்னா அந்த கார்த்தி சிதம்பரம் ரொம்ப தொல்லை கொடுத்துக்கிட்டு திட்டுறாரு, இந்த சீட்டும் கிடையாது, இது நம்மக்கிட்ட இருக்கிறத விட அங்கே போயிடுச்சுன்னா கார்த்தி சிதம்பரத்துக்கு சீட்டு இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த பிரச்சனைலாம் வரும்பொழுது விருதுநகர் வந்து இவர் பையனுக்குன்னு எப்போவும் முடிவு பண்ணாங்க. ஆனால் இந்த தடவை விருதுநகர் வந்து யாருக்குன்றது காங்கிரஸ், இது திமுக உஷாராக காங்கிரஸ் பக்கம் தள்ளி விட்டாங்க நேற்று. அதனால் இது எப்படி நடக்கும்னு தெரியாது. நீங்கள் கூட்டணின்றது எண்ணிக்கை மட்டும் இல்லை, தொகுதிகள் வைத்தும் கட்சிகளுக்குள்ளே சண்டை வரும். அந்த சண்டையும் சரி பண்ணணும். அப்போ கோவையை வச்சு 3 பேர் சண்டை போட்டுருந்தா அதுலேயே கோவம் வந்து கூட யாராவது வெளியேறுவாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது.
திமுக சைட்லாவது பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க, கூட்டணி கட்சிகள் இருக்குது, தொகுதிகள் எண்ணிக்கை, தொகுதிகளோட பேர், அதில் பிரச்சனை இல்லை. அதிமுக பக்கம் வந்து வெளிப்படையாக எந்த ஒரு பேச்சுமா ஆரம்பித்த மாதிரியே தெரியல. எஸ்டிபிஐ இருக்காங்க, அவங்களும் வந்து எத்தனை தொகுதிகள் கேட்பாங்கன்னு தெரியல. மீதி யாரும் பேச்சுவார்த்தை ஆரம்பித்த மாதிரி கூட தெரியல சார்.
அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். நிதிஷ்குமார் எங்கே இருந்தார்?
ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தார், ஞாயிற்றுக்கிழமை இந்த பக்கம் மாறிட்டார்
அவர் யார்? இந்தி கூட்டணி உருவாக்குனதில் முக்கியமானவர், முக்கியமான தலைவர்.
முதலமைச்சர்.
அவர் மாறுற அன்னை வரைக்கும் உங்களுக்கு தெரியுமா?
முன்னாடியே கணிச்சது தான் சார்.
அதுக்கு ஒரு நாள் முன்னாடி கணிச்சாங்க எல்லாரும்.
இல்லை சார், ஒரு மாதம் முன்னாடி நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம் சார்.
அது வந்து அந்த அளவுக்குலாம் அவர் இல்லை. அவர் சும்மா கோவத்தை காமிச்சார், ஹிந்தின்னு திட்டினார் அதுன்னு. அதை தாண்டி ரொம்ப பெரிய லெவலில் இவர் வந்து இங்கே மாறுவார்னா
கூட்டணியில் அதிருப்தி ஏற்பட்டு வெளியே போவார்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் பாஜக கூட்டணிக்கு போவாருன்னு
அந்த வெளியே போவார்ன்றது வேறங்க. மம்தா வெளியே போனாங்க, நம்ம பாஜகவோட அந்த மாதிரி யாரும் எதிர்பார்க்கல.
இல்லை, நீங்கள் சொல்ற மாதிரி பாஜக கூட்டணிக்கு போவார் அப்படிங்கிறது யாரும் எதிர்பார்க்கல, அது எதிர்பார்க்கவே இல்லை.
அது ஒரு நாளைக்கு முன்னாடி தான் எல்லாருக்குமே தெரியும்.
அது திடீர்னு ஏற்பட்ட முடிவு
ஆனால் பாஜக இந்த வேலையை ஒரு மாதம் 2 மாதம் முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. சைலண்ட்டாக ஒர்க் பண்ணாங்க, முடிச்சிட்டாங்க. சேம் இதே தான் அரசியலில் எதுவும் நடக்கும். ஏடிஎம்கே சும்மாங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன் காங்கிரஸ் கூட பேசலன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இருக்கலாம்.
ஏன் என்னங்க நீங்கள், உங்களுக்கு எவ்வளோ பெரிய கட்சி, இந்த மாதிரி 12 சீட் பணம் தானே, நான் பணம் தர்றேங்க, வாங்க பேசுங்க, கூட வேணா எதாவது பார்த்துக்கலாங்க அப்படின்னு பேச மாட்டாங்கன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, வாய்ப்புகள் அதிகம்.
பாமக கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பாமக வரப்போகிறதா உறுதியாகுது. சில பல விஷயங்களில் தான் தேமுதிக உறுதியாக இங்கே ஏடிஎம்கே கூட்டணிக்கு வர்றது இருக்குது. கிருஷ்ணசாமி வாசனும் கிட்டத்தட்ட முடிவெடுக்கிறாரு.
இன்னொன்று வந்து அந்த பெருந்தலைவர் காமராஜர் கட்சின்னு சொல்லிட்டு என்ன நடத்துகிற பாரு, இல்லை அவங்க ஒரு கட்சின்னு சொல்லிட்டு ஒரு சீட்டு கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க.
பயங்கரமான கட்சிங்க அது, பெரிய கட்சி. அதெல்லாம் கிடையாது, அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் எப்படி டிஎம்கேவோ அதே மாதிரி ஏடிஎம்கேவோ அந்த டிக்னிட்டி மெயின்டைன் பண்ணுவாங்க. நீங்கள் பெரும்பாலும் எப்படி பண்ணுவாங்கன்னா, நீங்கள் பணம் தர்றோம், நீங்கள் பிரச்சாரம் பண்ணுங்கள், சட்டமன்ற தேர்தல் வரும்போது உங்களுக்கு ஒரு சீட்டோ 2 சீட்டோ தர்றோம் அப்படின்ற மாதிரி தான் பண்ணுவாங்க. பெருந்தலைவர் கட்சி அதிகபட்சம் ஒரு பெரம்பூரில் நிற்பார், அந்த சைடு நிற்பார், என்ஆர் தனபாலன் தான். அதை தாண்டி எம்பி நிற்கிற அளவுக்குலாம் அவங்களுக்கு பெரிய அந்த இந்த இதெல்லாம் கிடையாது. அதனால் அது ஒரு பாட்டு. அவர் திமுக கூட்டணியில் தான் வலுவாக இருந்தார். இப்போ என்னமோ தெரில, திடீர்னு வெளியில் வந்திருக்காரு. இது ஒரு பார்ட்டு. இது இல்லாமல் எஸ்டிபிஐ கேட்டிங்க. எஸ்டிபிஐக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுப்பாங்க. அதுவே பெரிய அங்கீகாரம் எஸ்டிபிஐக்கு. ஏன்னா கூட்டணியிலேயே அவங்கள உள்ளே கொண்டு வர மாட்டாங்க. அப்போ உள்ளே வந்து ஒரு சீட்டு கொடுக்குறாங்க. ஒருவேளை மத்திய சென்னை கொடுத்தாங்கன்னா திமுகவுக்கு ஒரு பெரிய டஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.